Hi friends, welcome to Devi Kitchen recipes. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் சூப்பராக இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இதுக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டான ஒரு குருமா தான் பண்ண போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈஸியாக குக்கரில் சீக்கிரமாக ஒரு 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பிரிஞ்சி இலை, சின்ன சைஸில் ஒரு பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க பொருளை நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 வெங்காயம் நல்லா இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நிறையா சேர்த்து பண்ணும்போது இந்த குருமா ரொம்ப நல்லாயிருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட 4லேருந்து 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா முழுசாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவு வதங்கினா போதும். வெங்காயம் வதங்கட்டும். இந்த டைமில் ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பாருங்கள், தேங்காயில் இருக்கிற ப்ரௌன் கலர் இல்லாமல் இந்த மாதிரி வெறும் தேங்காய் மட்டும் எடுத்துக்கலாம். இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு 8லேருந்து 9 முந்திரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கூட திப்பி இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இது இருக்கட்டும். வெங்காயம் பார்த்திங்கன்னா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா 3 தக்காளி எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் தக்காளியாக 3 தக்காளி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா பெருசு பெரிய துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்துட்டு பார்த்திங்கன்னா வதங்க விட வேண்டாம், நல்லா லைட்டாக கலந்து விட்டுட்டு விட்டுறலாம். இப்போ நம்ம வந்து இந்த குருமாவுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. பச்சை மிளகாய் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துட்டோம். இந்த காரமே நமக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்தளவுக்கு கலந்து விட்டால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். தேங்காய் முந்திரி விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். மிக்சி ஜார் அலசிட்டு ஊற்றிக்கலாம். இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சிடலாம். பாருங்கள், குருமா பார்த்திங்கன்னா இந்த அளவில் தான் இருக்கணும். தண்ணி அதிகமாக ஊற்றிடக்கூடாது. மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா குருமா ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சீக்கிரமாக பண்ணிடலாம். உடனே நமக்கு குருமா வேணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பூரிக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசை இட்லிக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு டைம் செஞ்சிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends, bye.